வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் தலைப்பை பார்த்த உடனே இப்படி ஒரு வீடியோ போட்டால் எல்லோரும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சி தான் நான் போடுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஆனால் இப்படி ஒரு தலைப்பில் வீடியோ போடலை. ஸோ அதான் இந்த டைம் கண்டிப்பாக எல்லோரும் இதை தான் எதிர்பார்த்துருக்குறோம். ஸோ எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சி நடந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம்தான், நடக்கணும்னு தான் எல்லோரும் கடவுளை பிரார்த்திக்கிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். EPFO Deepavali பரிசா, குறைந்தபட்ச EPS 95 ஓய்வூதியம் 2500 ரூபாயாக உயர வாய்ப்பு அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் 10, 11ஆம் தேதிகளில் பெங்களூருவில் நடைபெறும் மத்திய அறங்காவலர் குழு CBT கூட்டத்தின் போது EPS 1995 திட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO பரிசீலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டம் ஓய்வூதியதாரர்களுக்கு பண்டிகை நிவாரணத்தை அளிக்கக்கூடும். மாதத்திற்கு 1500-லிருந்து 2500ஆக ஓய்வூதியம் உயரப்படும் என்று நம்பப்படுகிறது. வாழ்க்கை செலவுகளை அதிகரித்து வருவதையும் ஓய்வூதிய விகிதங்கள் தேக்கமடைவதையும் காரணம் காட்டி வரும் தொழிற்சங்கங்களின் பல வருட கோரிக்கைகளை தொடர்ந்து இந்த தீபாவளி பரிசு வழங்கப்படலாம். ஓய்வூதியத்தை 2000ஆக உயர்த்த உயர்மட்ட கண்காணிப்பு குழுவின் முந்தைய பரிந்துரையை நிதியமைச்சகம் அங்கீகரிக்கவில்லை. இது உண்மையா என்னன்னு தெரியல, ஆனால் எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டுவோம். ஸோ நன்றி, வணக்கம்.